தன்னை இழத்தல் கடவுளை அடைவதற்கான வழி. கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திரு அவையோடு இணைந்து பொது காலத்தின் பதினெட்டாவது வாரத்திலே வெள்ளிக்கிழமையிலே நாம் தாயாம் திரு அவையோடு இணைந்து இன்றைய இறை வார்த்தை தன்னை இழக்கின்ற பொழுது நாம் கடவுளை அடைய முடியும் என்பதை எடுத்துரைக்கின்றது. இன்றைய இறை வார்த்தையிலே குறிப்பாக மத்தேயு நற்செய்தி பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் இருபத்தெட்டு வரை உள்ள அந்த இறை வார்த்தையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னை பின்பற்ற விரும்புகிறவர் எவரும் தன்னலம் துறந்து துறந்து தன் சிலுவை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும் என்று எடுத்துரைக்கின்றார். இந்த இறை வார்த்தை தியாகம், இறைவனுக்கான அர்ப்பணம், நம்முடைய ஆசைகள் மற்றும் பாவ செயல்களை விட்டுவிட்டு இறை மகிமைக்காக வாழும் வாழ்க்கையை பற்றியதாகும். இவற்றை நான் கார்மல் சபையில் தன்னை ஒறுத்து பிறர் நலனுக்காக வாழ்ந்த முக்கியமான புனிதர்களான புனித குழந்தை தெரசம்மாள், புனித அவிலா தெரசம்மாள், புனித சிலுவை யோவான் இவர்களின் வழியாகவும் இந்திய நாட்டினுடைய முக்கியமான தலைவர்கள் வழியாகவும் திருக்குறளின் வழியாகவும் ஒப்பிட்டு விளக்கம் தர ஆசைப்படுகிறேன். இந்த நற்செய்தி முக்கியமாக நமக்கு தரக்கூடிய நான்கு சிந்தனை. ஒன்று, தன்னை ஒறுத்தல். இரண்டாவதாக சிலுவை எடுத்துக்கொள்ளுதல். மூன்றாவதாக ஆண்டவர் இயேசுவை பின்தொடருதல். இறுதியாக உலக வாழ்க்கை இழந்து நிலை வாழ்வை பெறுதல். புனித குழந்தை தெரசம்மாளுடைய வாழ்வை பார்க்கின்ற பொழுது தன்னை குறைவாக கருதி சிறிய செயல்களில் பெரும் அன்பை வைத்திருந்தார். தியாகமான வாழ்க்கையை வாழ்ந்தார். தனது ஆசைகள் அனைத்தையும் கடவுளுக்காக தியாகம் செய்தார். இறை வார்த்தையில் உள்ளதைப் போல தன்னை மறுக்கவும் சிலுவை எடுத்துக்கொண்டு கடவுளை பின்பற்றுவதற்கு குழந்தை தெரசம்மாள் ஒரு மிக சிறந்த உதாரணமாக விளங்குகின்றார். இதற்கு ஏற்ற திருக்குறளாக தனக்குவமையான் தவம் செய்து இறைவதற்கு இனிதாம் வினை, திருக்குறள் இருநூற்றி அறுபத்தி ஒன்று. இரண்டாவதாக புனித சிலுவை யோவான் ஆன்மீக இருட்டறை, dark night of the soul என்னும் வாழ்க்கை அனுபவத்தின் வழியாக கடவுளை அடைய உடல் மனதின் ஆசைகள் அனைத்தையும் விட்டொழித்தார். பல்வேறு துன்பங்களை அனுபவித்தார். ஆனால் நம்பிக்கையோடு நின்றார்.
திருக்குறள் இதற்கு ஏற்ப இருப்பவை: இன்பத்துள் இன்பம் பயக்கும் தனித்தொகை, துன்பத்துள் துன்பம் இல்லை. திருக்குறள் அறுநூற்றி இருபத்தி ஏழு. புனித அவிலா தெரசாள் ஆன்மீக வாழ்வின் மேன்மையை எடுத்துரைத்தவர். தியானமும் இறைவனுக்கான அர்ப்பணமும் நிறைந்தவர். உலக சுகங்களை விட்டுவிட்டு ஆன்மீக வழியிலே சென்றவர். இதற்கு எடுத்துக்காட்டான திருக்குறள் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்மை கொள்வார் பெறின். திருக்குறள் என்பது. இந்திய நாட்டினுடைய முக்கியமான தலைவர்கள் மகாத்மா காந்தி அகிம்சை, சத்தியாகிரகம் இவற்றின் வழியாக தன்னலம் துறந்து பொதுநலன் பொதுநலனுக்காக தன்னை முழுவதும் அர்ப்பணித்தல், உண்மையின் வழியில் தியாகமாக வாழ்ந்தார். தன்னை மறுத்து இன்றைய அந்த இறை வார்த்தைக்கேற்ப வாழ்ந்த ஒரு மனிதன். இதற்கு ஒத்து போகக்கூடிய திருக்குறள் அறவாழி அந்தணரும் ஆக்கம்போல் தன்னுயிர் நீத்தார் செயல். திருக்குறள் முப்பத்தி நான்கு. Doctor A P J Abdul Kalam ஒப்பாரி இல்லாத வாழ்க்கை, நாட்டுக்காகவும் மாணவர்களுக்காகவும் அர்ப்பணித்த வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை இன்பங்களை விலக்கி சமூக சேவையை தேர்ந்தெடுத்தவர். இதற்கு ஒத்துப்போகக்கூடிய திருக்குறள் பிறன் பழி கூறுவான் தன் பழி ஒன்றும் திருநுதல் நாணுதரும். திருக்குறள் நூற்றி எண்பத்தி ஒன்று. ஆக இன்றைய இறை வார்த்தையின் மூலமாக தன்னை ஒறுத்து கடவுளுக்காக வாழ்கின்ற பொழுது, பிறருக்காக வாழ்கின்ற பொழுது நாம் இறைவனுடைய சாயலை உணர முடியும். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே, நம்முடைய குடும்பங்களிலே நாம் சின்ன சின்ன தியாகங்கள் வழியாக நம்முடைய குடும்பத்திலே ஒற்றுமையுடனும் அன்புடனும் அமைதியுடனும் சமாதானத்துடனும் வாழ முடியும். அதே போலவே நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் வரக்கூடிய சிலுவைகளை, துன்பங்களை நாம் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது, அதை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஆண்டவர் இயேசுவை போல பின்பற்றுகின்ற பொழுது நாமும் ஒரு தூய்மையான வாழ்வை வாழ முடியும். தன்னலம் துறந்தவர்களாக, பொதுநலம் கொண்ட மனிதர்களாக மாற முடியும். அதைத்தான் இன்றைய இறை வார்த்தையும் கார்மல் சபையில் உள்ள முக்கியமான புனிதர்களும் இந்திய நாட்டினுடைய முக்கியமான தலைவர்களும் திருக்குறளும் நமக்கு எடுத்துரைக்கின்றது. எனவே நாம் நம்முடைய சுயநலத்தன்மையை விட்டுவிட்டு, எப்படி நான் என்று சொன்னால் உதடுகள் ஒட்டாதோ, நாம் என்று சொல்கின்ற பொழுதுதான் உதடுகள் ஒட்டும். ஆக நாம் என்று சொல்லி எல்லா செயல்களிலும் நாம் ஈடுபடுகின்ற பொழுது அங்கு அளவுக்கு அதிகமான இறை தன்மையும், அளவுக்கு அதிகமான வளர்ச்சியும், அளவுக்கு அதிகமான முன்னேற்றத்தையும், அளவுக்கு அதிகமான அருளையும் ஆசீரையும் பெற்று நிறை வாழ்வை, நிலை வாழ்வை நாம் அனைவரும் இறைவனிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை இந்த இறை வார்த்தை நமக்கு எடுத்துரைக்கிறது. எனவே அந்த இறை வார்த்தைக்கு செவிமடுத்தவர்களாக நம்முடைய வாழ்வை நாம் அமைத்து கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.